அதாவது பொதுவாக வந்து இந்த சர்வாதிகாரிகளுக்கு இயல்பாகவே பேச்சு திறமை இருக்கும். பல்வேறு சர்வாதிகாரிகளை பாருங்க, நீங்க இடிஎம்என் எடுத்துக்கங்க, hitler எடுத்துக்கங்க, இப்ப இருக்கின்ற ஆட்களை கூட பாருங்க, நெத்தனியாவே எடுத்துக்கிங்களேன். பேச்சு ஈர்க்கிற அந்த விஷயம் அதில் உச்சபட்சம் சொல்லலாம் musolini.
நல்ல ஹிட்லருமே நல்ல பேச்சாளர்ல.
ஹிட்லருமே அவர் ஒரு பாணி என்பது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பாணி. இவர் எழுத்தாளரும் கூட. இந்த எழுத்தும் பேச்சும் அடிப்படையில் இவருக்கு இருந்ததுனால இத்தாலி மக்கள் இவரிடம் ஏமாந்தார்கள் கூட சொன்னாங்க. பின்னாடி எப்படி கொண்டு வந்தார்னா, தனக்கான ஒரு படையையே உருவாக்கினார். பாசிசம் கட்சியை ஆரம்பிச்சார். ஆரம்பத்துல இவருடைய ஈர்ப்பை பார்த்து இமானுவேல் விக்டர் இந்த மன்னர் இவரை பிரதமராகவே உள்ள கொண்டு வந்தார். பரவாயில்ல, திறமசாலி இளைஞன். அப்பொழுது வயசு பிரதமர் ஆகும்போது இவருக்கு என்ன வயசு நினைக்கிறீங்க? 39 வயசு. ஒரு 39 வயசு இளைஞனை இத்தாலியுடைய பிரதமராக கொண்டு வந்தால் ஒரு மாற்றம் ஏற்படும்.